துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து அன்பு தோழர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குட் மார்னிங் சொல்லி ஆரம்பிக்கின்ற நிகழ்ச்சி குட் ஆஃப்டர்நூன் வரைக்கும் போயிடக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். சீக்கிரம் அதனால் நானும் பேசி முடிக்கணும். பிள்ளைங்கள்லாம் ஏற்கனவே உள்ளே இருக்கின்ற அந்த வெயிலுடைய தாக்கம் தாங்காமல் அமர்ந்திருக்கிற நானும் மேடையிலிருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகளை கலந்து கொள்ளும்போது உள்ளே நுழையும் பொழுது அந்த பேண்ட் ட்ரூப்ஸ் ரொம்ப அழகாக அந்த பேண்ட் வாசித்ததாக இருந்தாலும், என்சிசியை சார்ந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகாக அந்த மார்ச் பாஸ்ட் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வந்ததாக இருந்தாலும், அத்தனை கும்பல்கள் இருந்தாலும் இரண்டு பக்கமும் அந்த மயில் தோகையை வைத்து கொண்டு நின்று கொண்டிருந்த அந்த மாணவிகளாக இருந்தாலும், பறை இசையை பறைசாற்றுகின்ற விதமாக இருந்த அந்த மாணவிகள், கரகம், அதே போன்று காவடி ஆட்டத்திற்கு ஈடுபட்ட அந்த மாணவன் என்று ஒவ்வொன்றையும் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு பெருமையாக உள்ளே நாங்கள் நுழையும் பொழுதே அங்கே பரதநாட்டியத்தின் மூலமாகவும் எங்களை வரவேற்று நாட்டினுடைய மூவண்ண கொடியை ஏற்றிய பிறகு அதற்கு மரியாதை செலுத்திய பிறகு எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அவங்களுடைய மார்ச் பாஸ்ட், ஜேஆர்சியோட மார்ச் பாஸ்ட், பிறகு அதன் பிறகு நடந்த நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் சார்ந்திருக்கின்ற அந்த நடனங்கள், இதெல்லாம் பார்த்துவிட்டு இங்கே உள்ளே நுழையும் இந்த அரங்கத்துக்கு முன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் அந்த பண்பாடு கலாச்சாரத்தோடு அந்த ஒவ்வொரு குழந்தைகளும் எங்களை வரவேற்ற அந்த விதம், நேரடியாக அந்த மேடைக்கு வருகின்ற வரைக்கும் உங்களுடைய கரகோஷம் என்று என்னதான் tamilnadu டில் நான் பல்வேறு பள்ளிக்கூடங்களை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன் என்று சொன்னாலும் பெத்தானி கொடுத்த அளவுக்கான அந்த வரவேற்பை அவர்கள் வழங்கியிருப்பார்களா என்பதே ஒரு சந்தேகம்தான். இதற்கு எங்களுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்திய எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் என்பது அந்த இயற்கை சூழ், அந்த மழை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கற்றலுக்கு ஒரு மகிழ்ச்சியான இடம் பள்ளிக்கூடம் என்று சொன்னால், அந்த பள்ளிக்கூடம் அமைந்திருக்கின்ற இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை அழகு இருக்கின்ற ஒரு பகுதி. ஆக அதில் மகிழ்ச்சியோடு கற்றல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த மாவட்டம் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தமிழனுக்கு பறைசாற்றிய ஒரு மாவட்டம். நம்ம என்னதான் மொஹஞ்சதாரோ ஹரப்பாவுடைய நாகரிகத்தை பற்றிலாம் பேசும் என்று சொன்னாலும் ஆய்வு பணிகளில் ஈடுபடுகின்ற சொல்வார்கள், இதே போன்ற ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு அதே போன்ற ஒரு பண்பாடு கலாச்சாரத்தோடு இருந்த ஒரு மாவட்டம் அது கன்னியாகுமரி மாவட்டம் என்கிற அந்த பெருமை என்றைக்குமே இதற்கு உண்டு.
குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது எனக்கு இருக்கின்ற இன்னொரு பெருமை, கல்வி என்று வரும்போது என்றைக்குமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னாக இருக்கிறது மாவட்டம் எது என்று சொன்னால் அது கன்னியாகுமரி. அதை யாரும் மறுக்க முடியாது. அது எப்படி இருந்தாலும் இங்கே நம்முடைய பிஷப் அவர்கள் சொன்னது மாதிரி தான் நம்முடைய திறமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு வரோம் அப்படின்னா இங்கே நம்முடைய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியோ இது ஃபேக்ட்ரியோ இல்லை. இந்த வேலைக்கு போகிறதுக்காக உங்களை வந்து பெற்றவங்களாம் தயாரிக்கிற இடம் அல்ல இது. இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, இதை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றவர்களாக இருந்தால் அவங்களுடைய பெருமை என்பது எது தெரியுமா? பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டு நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு போகும்போது சமுதாயத்தில் நடமாடக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் போதும், அதுவே அவர்களுக்கான மிகப்பெரிய வெற்றி தான். அதே நேரத்தில் உங்களுக்கான திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். லுமினசன்ஸ் என்று சொல்லும் பொழுது ஒளிர்வது என்று சொல்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதை தான் சொல்கிறார். இது விடியல் அரசு, விடியலை தரக்கூடிய அரசு. ஆக அந்த அரசில் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போன்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கி வைக்கும் பொழுது அவர் ஏன் இந்த திட்டத்தை நான் தொடங்கி வைக்கிறேன் சொல்லும் பொழுது நம்முடைய மாணவ செல்வங்களுக்கான திறன் கொஞ்சம் குறைபாடாக இருக்கின்றது, அதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். அதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறிவியல் சார்ந்து நம்முடைய மாணவர்களை நாம் தயார் செய்ய வேண்டும். அரசியலமைப்பு சட்டமே ஐம்பத்தி ஒன்று ஏ ஹெச் பிரிவே என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒட்டுமொத்த மக்களையும் அறிவியல் சார்ந்த மனப்பான்மையோடு அவர்களை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லுகின்றது. அதை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வானவில் மன்றம் ஸ்டெம் என்கின்ற science, technology, English, engineering and math என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டெம் என்கின்ற அந்த வானவில் மன்றத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஏறத்தாழ எழுநூற்றி பத்து கருத்தாளர்களை கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தரக்கூடிய அது தியரமாக இருந்தாலும் சரி, அது லாவாக இருந்தாலும் சரி, இதை எப்படி நாம் எங்கே நாம் பயன்படுத்துகின்றோம், நம்முடைய வாழ்நாளில் அது எங்கே அப்ளிகபிளாக இருக்கின்றது என்பதை உணர்த்துகின்ற விதத்தில் இன்றைக்கு அந்த ஸ்டெம் லேப் இன்றைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த ஸ்டெம் லேபுடைய அடுத்த ஒரு கட்டமாகத்தான் technical education and learning support என்று மைக்ரோசாஃப்டோட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு நான் அமெரிக்காவுக்கு சென்று அங்கே ஒரு எம்ஓயு, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை முடித்து விட்டு வந்தோம். அது எதற்கென்று சொன்னால், இது போன்ற கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு அறிவியல் சார்ந்த ஒரு கல்வியை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை.
அதையும் இன்றைக்கு நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். இங்கே பேசும் போது தான் நம்முடைய பிஷப் சார் சொன்ன மாதிரி உண்மைதான். இன்றைக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அது ரோபோட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் சரி, மிஷின் லேர்னிங்காக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கற்றுக்க வேண்டிய கட்டாயம். நம்முடைய பள்ளி படிப்பையும் சார்ந்து நம்முடைய அகாடமிக் ஸ்டடீஸையும் தாண்டி இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கட்டாயமாக இன்றைக்கு இருக்கின்றது. எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு வரோம், எல்லாரும் படிக்கிறோம், எல்லாம் ஒரே மாதிரியான மார்க் வாங்குகிறோம் என்பது இல்லாமல் அவனை காட்டிலும் அடுத்த மார்க், அடுத்தது நான் என்ன தெரிந்து கொள்கின்றேன், என்னுடைய தனித்திறமை நான் எப்படி வளர்த்துக் கொள்கிறேன் என்கின்ற அந்த சிந்தனையை நம்முடைய மாணவ செல்வங்கள் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் முதலமைச்சர்கள் சொல்லும் பொழுது வகுப்பறைக்கு வந்து வாங்குகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே உங்களை மதிப்பீடு செய்யாது, உங்களுக்கான தனித்திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். நம்ம பிள்ளைங்களை தயவு செய்து மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கென்று தனித்திறமை உண்டு. அந்த தனித்திறமையை கண்டறிய வேண்டியது பெற்றவங்களான உங்களுடைய பொறுப்பும் இருக்கின்றது, அவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இது ஒரு கூட்டு பொறுப்பு. இது பாரு, எய்த்த வீட்டு பையன் இன்ஜினியர் சேர்ந்துட்டான் பாரு, பக்கத்து வீட்டு பையன் டாக்டர் சேர்ந்துட்டான் பாரு, உன் அண்ணன் ஏற்கனவே டாக்டர் ஆகிட்டான், தயவுசெய்து அதெல்லாம் சொல்லாதீங்க. அதை தாண்டி எங்கள் பிள்ளைங்க இன்னும் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அவர்களுக்கான திறமையை வளர்த்துக்கொள்ளுங்க. அந்த திறமையை ஐடென்டிஃபை பண்ணுங்க. உனக்கு இது வீக்காக இருந்தாலும் இது உனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இதை நோக்கி நீ பயணம் செய். இங்கே மனோ தங்கராஜன் சொன்ன மாதிரி தான் நான் முதல்வன் திட்டம் என்பது உங்களுக்கான வழிகாட்டி. கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கு தான் பிள்ளை என்ன படிக்க வைக்கணும்னு தெரியாது, அதற்கான அந்த அறிவு அவர்களுக்கு இருக்காது. ஆனால் அதையும் சேர்த்து இன்னைக்கு ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வளர்த்தெடுத்த ஒரு திட்டம் தான் அந்த புதுமை பெண் திட்டம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக அந்த விதத்தில் நீ வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைங்களுக்கு இருக்கின்ற திறமைக்கு உலகத்தில் ஏதோ ஒரு இடத்தில் அவர்களுக்கான ஒரு நாற்காலி காத்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் அவர்கள் அடிக்கடி எடுத்து சொல்லுங்கள். அதே போன்று மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றா, பெற்றவங்க என்ன சொல்லுவாங்க அதுபடி நல்லபடியாக நல்ல பிள்ளையா நடந்துக்குவாங்க. நமக்கான இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தங்களுடைய பெற்ற பிள்ளைகளை காட்டிலும் தங்களுடைய வாழ்நாளில் அதிகமாக அவர்கள் யாரிடம் நேரத்தை செலவழிக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களிடம்தான். அவங்க உங்களுக்கான ஒரு நல்லது எடுத்து சொல்கிறாங்கன்னா அது அட்வைஸ்ன்னு வரும்பொழுது சில நேரம் கண்டிப்போட கூட சொல்லுவாங்க. உடனே ஏதோ உங்கள் மேலே இருக்கின்ற தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் நல்ல விதத்தில் நல்ல மனிதராக வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. நீங்கள் பெரிய ஆளாகி போய் சம்பாரித்து நீங்கள் ஒன்றும் உங்கள் டீச்சர்ஸ் நீங்கள் சம்பாரித்து கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இன்றைக்கு அவர்கள் தருகின்ற அந்த அட்வைஸ் நாளைக்கு உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் சென்ற பிறகு இருக்கின்ற சமுதாயம், வருங்கால சமுதாயம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அந்த இடம் எப்போ காலியாகும், நீங்கள் எப்போ வழுக்கி விழுவீங்க, அந்த இடத்த நான் எப்போ நான் போய் ஆக்குபை பண்ணலான்னு தான் நினைக்குமே தவிர உங்களுக்கான அட்வைஸ் சொல்கிறது எனக்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை உள்வாங்கிக் கொண்டு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இந்த சமுதாயத்தில் நீங்கள் வளம் பெற வேண்டும். லுமினிசன்ஸ்ங்கின்றத நம்முடைய அரிய கண்டுபிடிப்புகளை பற்றிலாம் இங்கே சொன்னாங்க ஃபாதர். இது எதை சார்ந்திருக்கின்ற அந்த கண்டுபிடிப்புகள், எந்த மாதிரியான அலாமிங்லாம் கொடுக்க போயிட்டு ஒவ்வொன்றையும் அழகாக இன்றைக்கு பட்டியலிட்டு சொன்னார்கள் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம், இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சருடைய எண்ணம் என்பது ஒரு அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதை பள்ளிக்கூடத்திலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். தந்தை பெரியார் சொன்னது மாதிரி தான் அவரே சொன்னார், நானே சொன்னாலும் நம்பாத, மற்றவர்கள் சொன்னாலும் நம்பாத, நீயே யாராச்சும் எழுதி கொடுத்து படித்தாலும் அதை நம்பாதே, உனக்கு இருக்கின்ற அறிவை பயன்படுத்தி கொண்டு பகுத்தறிந்து பார்த்து அது உண்மைதானா அல்லது பொய்யா என்பதை நீயே தெரிந்து கொள் என்று சொன்னது போன்றதான் அறிவியல் கண்காட்சி என்று வரும்பொழுது இதை பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். அதை நல்ல விதத்தில் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற பெத்தானி இன்ஸ்டிடியூஷன் சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகள். இது மட்டுமல்லாமல், இது இங்கே மட்டுமல்லாமல் இது tamilnadu முழுவதும் பரவ வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியிலும் இன்றைக்கு நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். பிஷப் சொன்ன மாதிரி எய்டட் ஸ்கூலுக்கு இருக்கின்ற அந்த இஷ்யூஸ் கண்டிப்பாக அதையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஒரு ரிப்போர்ட் நாங்கள் வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அதற்கான தனியாக ஒரு நேரத்தை ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன என்பதை தீர்த்து வைக்கின்ற பணியிலும் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் ஒரு நல்ல நிகழ்வு. ஏன்னா இதை முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அது கலை பண்பாட்டு திருவிழாவை தொடங்கி வைக்கின்ற ஒரு நிகழ்வு. இன்னும் இங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் அங்கே இருக்கின்ற மாணவ செல்வம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த விதத்தில் இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களும் உங்களை இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெத்தானி இன்ஸ்டிடியூஷன் சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.